الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العليم. அன்புக்குரிய என் அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் மரணிக்கும் வரை தீனோடு வாழ்ந்து தீனோடு மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று வேண்டியவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லா. அதாவது ஒரு வருடத்தில் மாதங்களை அல்லாஹ் 12 மாதங்களாக ஒரு வருடத்தில் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். ஃபீஹி அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்களை சிறப்புக்குரிய மாதங்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த சிறப்புக்குரிய மாதங்கள் என்னவென்றால் முஹர்ரம், ரஜப், துல்காதா, துல்ஹிஜா. இந்த 4 மாதங்களையும் ஏனைய மாதங்களை விட சிறப்பான மாதங்களாக ஆக்கியிருக்கின்றான். உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், ரமலானுடைய மாதம் ஏன் சிறப்புக்குரிய மாதம் அல்ல என்பதாக எழலாம். சிறப்புக்குரிய மாதங்களை 4 மாதங்களே அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனாலும் ரமலானுடைய மாதத்துக்கும் பிரத்யேகமான ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, 4 மாதங்களை ஒரு வருடத்தில் சிறப்பாக கொடுத்த தந்த அல்லாஹ் இரவுகளிலேயும் சிறந்த தினங்களை அல்லாஹ் சிறந்த இரவை தந்திருக்கின்றான். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கின்றது, இது 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. இந்த இரவை போன்ற ஒரு இரவை அல்லாஹ் எங்களுடைய முஸ்லீம் சமூகத்துக்கு கொடுக்கவில்லை. லைலத்துல் கத்ருடைய இரவு சிறந்த இரவு. அதே போன்று நாட்களில் சிறந்த இரவுகளை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஒவ்வொரு வாரமும் திங்கள் வியாழன் சிறந்த நாட்களாக அல்லாஹ் தந்திருக்கின்றான்.
எந்த அளவுக்கு என்றால் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னா யௌமல் ஹமீஸ் வல் இஸ்னைன். அதாவது வியாழக்கிழமையுடைய இரவும் திங்கட்கிழமையுடைய இரவும் அதாவது சுவர்க்கம் திறக்கப்படுகின்றது, எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த நாட்கள்ல நோன்பு, சுன்னத்தான நோன்பு பிடிப்பது கூட ஒரு சிறந்த ஒரு இபாதத் என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, துல்ஹஜ்ஜுடைய மாதம் 10 தினங்கள், ஆரம்பத்தில் வரக்கூடிய 10 தினங்கள் இருக்கின்றது. வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷிர், இந்த 10 தினங்களும் சிறப்பான சிறப்பான தினங்களாக அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதே போன்று வார நாட்களை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு தெரியும், வார நாட்களில் அல்லாஹ் ஜும்ஆவுடைய தினத்தை சிறப்பான தினமாக எங்களுக்கு தந்திருக்கின்றான். வெள்ளிக்கிழமையுடைய தினம் ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லாஹ் சிறப்பான தினமாக எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஏன் இப்படியான சிறப்பான இரவுகள், ஏன் இப்படியான சிறப்பான மாதங்கள், ஏன் இப்படியான சிறப்பான தினங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான்? ஹுசூஸாக எங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமையை தந்திருக்கின்றான். எந்த சமூகத்துக்கும் அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்பான தினமாக கொடுக்கவில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாகிய எங்களுக்கு அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்பான தினமாக தந்திருக்கின்றான். ஏன்? நல்லவர்கள் செய்வதற்கு அத்தகர்ருபு இலல்லாஹ், இந்த தினங்கள், இந்த இரவுகள், இந்த மாதங்கள் அனைத்தும் அல்லாஹ் தந்திருப்பது அத்தகர்ருபு இலல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அமல் இபாதத்துகளை செய்து அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான இரவுகளை, இப்படியான நாட்களை, இப்படியான மாதங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதாவது வெள்ளிக்கிழமை எடுத்துக்கொண்டால் சையதுல் ஐயாம், அந்த 7 நாட்களுக்கும் ஒரு தலைவராக, 7 நாட்களுக்கும் ஒரு மேன்மை தங்கிய நாளாக அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளை தந்திருக்கின்றான். இதற்கு முன்னால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பான ஒரு தினமாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்று பனு இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்தில், மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தில் ஒரு கோத்திரத்தை எடுத்துக்கொண்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, யகூதியருடைய கூட்டத்தில் ஒரு கோத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? சனிக்கிழமையை சிறப்பான தினமாக கொண்டாடினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். அவர்களை பற்றி அஸ்ஹாபு சபத் குர்ஆன் பேசுகின்றது ஏராளமாக.
அவர்களுக்கு என்ன சொன்னான் அல்லாஹ்? அவர்கள் கடல் ஓரமாக வசிக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், நீங்கள் சனிக்கிழமை வேட்டையாடக்கூடாது என்று சொன்னான். வேட்டையாடுவது உங்களுக்கு ஹராம், ஏனைய தொழில்களை செய்வது ஹராம் என்பதாக அல்லாஹ் விதித்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் சனிக்கிழமை வேட்டையாட ஆரம்பித்தார்கள். அவருடைய தொழிலே மீன் பிடிப்பது, வேட்டையாடி சாப்பிடக்கூடியவர்கள் தான் அவர்கள். அதை செய்ய வேண்டாம், அந்த தினத்தை கண்ணியப்படுத்துமாறு அல்லாஹ் சொன்னான். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. கடைசியிலே அவர்களை எப்படி ஆக்கினான் என்ற வரலாறுகள் எங்கள் அனைவருக்கும் தெரியும். குர்ஆன் பேசுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த அஸ்ஹாபு சபத், அந்த சனிக்கிழமை வாசிகளை பற்றி ஒரு தனிப்பட்ட ஒரு தலைப்பில் பேச வேண்டும். அதனால கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நான் அந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பை மட்டும் பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்சு யௌமுல் ஜும்ஆ. அதாவது நாட்கள்ல சூரியன் எல்லா தினங்களையும் உதிக்கின்றது, எல்லா மாதங்களிலும் சூரியன் உதிக்கின்றது. ஆனால் சூரியன் உதிக்கக்கூடிய தினத்துல சிறந்த தினம் எது தெரியுமா? வெள்ளிக்கிழமையுடைய தினம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஃபீஹி குலிக ஆதம், அந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில தான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். எங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதே இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினம். அதே போன்று ஃபீஹி உத்ஹிலல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைவிக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினம் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, உலக முடிவின் அடையாளமும் கூட, உலக அழிவின் முடிவும் கூட இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் தான் நடக்கும் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகம் அழியுமா? நாங்கள் நம்பி இருக்கின்றோம், ஈமான் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த உலக அழிவுடைய நாள் கூட வெள்ளிக்கிழமையுடைய தினம் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். சூரத்துல் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு சூறாவை இறக்கி இருக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தினத்துல உங்களை அழைக்கப்பட்டால், முஅத்தீன் அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா நீங்கள் அந்த அல்லாஹ்வின் பக்கம் விரண்டோடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அவசரமாக விரைந்து சொல்லுங்கள் என்பதாக சொல்கின்றான். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பை. நீங்க என்னென்ன தொழில்களை செய்தீர்களோ அந்த தொழில்கள் அனைத்தும் உங்களுக்கு பெரியவை அல்ல. கோடிக்கணக்கான ரூபாய் அந்த நேரத்தில் வரலாம். நீங்கள் அவைகளை விட்டு விட்டு நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் விரண்டோடி செல்லுங்கள். இன் குந்தும் தஅலமூன். If you are intellectual, if you are intellectual, if you are intelligent, that is better for you. நீங்கள் உங்களுடைய தொழில்கள் அனைத்தையும் விட்டு விட்டு செல்வது உங்களுக்கு சிறந்தது என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, ஃபைதா குதியத்திஸ் ஸலா, தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதென்றால், தொழுகை முடிந்து விட்டதென்றால், இமாமுடைய பிரசங்கம் முடிந்து விட்டதென்றால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அதாவது தொழுகை முடிந்து விட்டதென்றால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? நீங்கள் உங்களுடைய தொழில்களில் ஈடுபடுங்கள், நீங்கள் செய்த தொழில்களை தொடர்ச்சியாக செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, கோடான கோடி வரலாம், லட்சக்கணக்கான ரூபாய்கள் ஒரு நிமிடத்தில் ஒரு மணித்தியாலத்தில் வரலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அவை அனைத்தும் எங்களுக்கு ஜும்ஆவுடைய நேரத்தில் முன்னோக்கு வரக்கூடாது. பெரிதாக நாங்கள் நினைக்கக்கூடாது. கோடான கோடி வருகின்றதா, அவைகள் அனைத்தையும் விட்டு விட்டு ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, நாங்கள் அந்த அல்லாஹ்வின் அழைப்பின் பிரகாரம் விரண்டோடி செல்ல வேண்டும். சகோதரிகளே, இன்று என்ன நடக்கின்றது தெரியுமா? இமாம் மிம்பருக்கு ஏறி, இமாம் மிம்பர்ல ஏறி அரைவாசி கொத்துபா முடிந்ததற்கு பின்னால அல்லது கொத்துபா அனைத்தும் சம்பூர்ணமாக முடிந்ததற்கு பின்னால கடையை அப்படியே ஏனோ தானோ என்று மூடுகின்றார்கள். வெறுப்பு வெறுப்போடு மூடுகின்றார்கள். தான் செய்த தொழிலை எப்படி நிறுத்திவிட்டு ஓடோடி செல்லுகின்றார்கள். எந்த பிரயோசனமும் இல்லை சகோதரர்களே. அதை விட நீங்கள் உங்களுடைய தொழிலை செய்வது சிறந்தது என்பதாக என்னுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய சம்பூர்ணமான நன்மைகளை பெற வேண்டும் என்றால் நாங்கள் நேர காலத்தோடு இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால அந்த ஜும்ஆவில் கலந்து கொள்வதுதான் சம்பூர்ணமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய ஃபோர்ஃபாதர்ஸ் என்ன செய்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே? வெள்ளி, அதாவது அந்த காலத்துல வியாழன் இரவே என்ன செய்வார்கள்? சாம்பிராணி போட்டு வெள்ளிக்கிழமையுடைய நாளை கண்ணியப்படுத்துவார்கள். மஞ்சில் ஓதி வெள்ளிக்கிழமை நாளை கண்ணியப்படுத்துவார்கள். இன்றுதான் மஞ்சில் ஓதுவது பிதஅத், சாம்பிராணி போடுவது பிதஅத், எல்லாமே பிதத்தாகி இன்று ஒரு அமல் இபாதத்தும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது.
எல்லா இபாதத்துக்களும் ஜீரோவாகிவிட்டது எங்களுடைய உம்மத்துக்கு மத்தியிலே. அன்றைய காலத்துல எங்களுடைய ஃபோர்ஃபாதர்ஸுடைய காலத்துல இஸ்லாம் என்றால் நல்ல முறையில தெரியாது. அந்த காலத்துல உலமாக்கள் இருக்குல்ல, இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாது. ஆனாலும் அவர்கள் தெரிந்தவைகளை வைத்து அமல் இபாதத் செய்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கு செல்லக்கூடிய சமூகத்தை நாங்கள் எங்களுடைய 20 வருடத்துக்கு முன்னால கண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய ஃபோர்ஃபாதர்ஸ், எங்களுடைய எல்டர்ஸ் என்ன செய்வார்கள்? வயதுக்கு மூத்தவர்கள் என்ன செய்வார்கள்? 10 மணிக்கு பள்ளிவாயிலுக்கு சென்று அந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவார்கள், சூரத்துல் ஜுமாவை ஓதுவார்கள், சூரத்துல் வாக்கியா ஓதுவார்கள், சூரத்துல் ரஹ்மான் ஓதுவார்கள், சூரத்துல் சஜிதா ஓதுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை சகோதரர்களே. பெரியவர்களுக்கு டைம் இல்லை, சிறியவர்களுக்கு டைம் இல்லை, உலமாக்களுக்கும் டைம் இல்லை, படித்தவர்களுக்கும் டைம் இல்லை, இன்டலெக்சுவலுக்கும் டைம் இல்லை, யாருக்குமே டைம் இல்லை. ஜுமாவுக்கு எப்போ போறோம், ஏனோ தானோ என்று ஒரு சிலர்கள் மாத்திரம் இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால செல்லுகின்றோம். ஆனால் அந்த காலம் ஒரு பொற்காலம் என்று தான் நான் சொல்லுகின்றேன் சகோதரர்களே. அதாவது 10 மணிக்கு எங்களுடைய ஃபோர்ஃபாதர் சென்று அந்த அமல் இபாதத்துல, திக்ர்ல, திலாவத்துல, சலவாத்துல அவருடைய தினத்தை கழிப்பார்கள். ஜும்மாவுடைய தினத்தை நாங்கள் திக்ர்ல கழிக்க வேண்டும் சகோதரர்களே, குர்ஆன் ஓதுவதில் கழிக்க வேண்டும் சகோதரர்களே, அதே போன்று சலவாத்து சொல்வதில் கழிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் வெள்ளிக்கிழமையில் அதிகமாக. அந்த சலவாத் ஃபைன்னஹு மஅரூலுன் லக்கும், அதாவது அது எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாடசாலைகள் பார்க்கின்றோம். அன்றைய காலத்தில் இந்த எங்களுக்கு இவைகளை வென்றெடுத்து தந்தார்கள் எங்களுடைய அரசியல் பொலிட்டிக்கல் லீடர்ஸ். ஆனால் இன்று எங்களுடைய சமூகம் என்ன செய்கின்றது? 12:30க்கு அதான் சொல்லப்படுகின்றது என்றால் 12:25க்கு அதாவது பாடசாலை அதாவது மூடப்படுகின்றது ஜும்மாவுக்காக வேண்டி. 12:25க்கு பிள்ளைகள் போகின்றார்கள் வீட்டுக்கு. வீட்டுக்கு சென்று தள்ளாடி சென்று அவர்கள் வீட்டுக்கு சென்று குளித்து அது செஞ்சு இது செஞ்சு வரும்போது கண்ணியத்துக்குரியவர்களே ஜும்மா முடியக்கூடிய நேரத்தில் தான் வருகின்றார்கள். ஏன் எங்களுடைய அதாவது பொலிட்டிக்கல் லீடர்ஸ், எங்களுடைய எக்ஸ் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஏன் இந்த ஜும்மாவுடைய தினத்துல நேர காலத்தோடு பாடசாலையை விட வேண்டும் என்று ஏன் இந்த உரிமையை பெற்று தந்தார்கள்? நேர காலத்தோடு பிள்ளைகள் ஜும்மாவுக்கு சென்று அந்த ஜும்மாவுல சம்பூர்ணமான நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கில் தான் எடுத்து பெற்று தந்தார்கள் இந்த உரிமையை. ஆனால் இன்று ஆசிரியர் குலாம் இன்று என்ன செய்கின்றார்கள்? 12:30க்கு அதான் சொல்லப்படுகின்றது என்றால் 12:25க்கு தான் பாடசாலையை லீவு கொடு, அதாவது மூடப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த ஆசிரியர்கள் தூர தூர இடத்திலிருந்து வருவார்கள். அவர்கள் வீட்டுக்கு சென்று கண்ணியத்துக்குரியவர்களே பள்ளி வாயிலுக்கு செல்லும் பொழுதோ இமாம் மிம்பர்ல இறங்கி தொழுகையும் கூட முடியக்கூடிய நாங்கள் காட்சிகளை பார்க்கின்றோம். எனவே உண்மையான மோமீன் அச்சத்துடன் இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்தை கழிப்பான். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜும்அத்தி லஸாஅத்தன் லா யுவாஃபிகுஹா அப்துல் முஃமினுன். அதாவது இந்த ஜும்ஆவுடைய தினத்துல ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றால் சிறப்பான ஒரு நேரம் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்தில் துஆ, ஒரு மனிதன் துஆ கேட்பான் என்றால் அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஜும்ஆவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா குல்த லி சாஹிபிக யௌமல் ஜும்ஆ அன்சித் ஃபகத் லகௌத. நீங்கள் ஜும்ஆவுடைய தினத்துல ஒரு மனிதன் பேசிக் கொண்டிருக்கின்றான், அவனை பார்த்து, பக்கத்தில் உள்ள மனிதனை பார்த்து அன்சித், நீ வாய் மூடி மௌனமாக இரு என்று சொன்னாலும் கூட ஃபகத் லகௌத, நீங்கள் ஜும்ஆவுடைய பிரதிபலனை இழந்து விட்டீர்கள் என்பதாக சொன்னார்கள். ஒரு கவலையான ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். பக்கத்தில் ஒரு மனிதன் பேசிக் கொண்டிருக்கின்றான், இரண்டு மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து வாய்மூடி மௌனமாக இருந்து இந்த ஜும்மாவை கேளப்பா என்று சொல்வது கூட கூடாது, அவர் ஜும்மாவுடைய பிரதிபலனை இழந்து விட்டார் என்று சொன்னார்கள். யாருக்கும் அந்த இடத்துல பேசுவதற்கு உரிமை இல்லை. மன்னாதி மன்னனாக இருக்கலாம், ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனாக இருக்கலாம், அதே போன்று ஒரு முஃப்தியாக, ஒரு ஆலிமாக, ஒரு காரியாக, பெரும் பெரும் மேதைகளாக இருக்கலாம், உரிமை இல்லை, பேச முடியாது, வாய் திறக்க முடியாது சகோதரர்களே. ஆனால் எங்களுடைய நாட்டில் நடைபெற்ற ஒரு கேவலமான ஒரு கவலையான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். எந்த அளவுக்கு என்றால், இமாம் கண்ணியமான இமாம், கண்ணியமிக்க இமாம் ஃபத்வா பிரசங்கம் மிம்பர்லே செய்து கொண்டிருக்கின்றார். ஒருவர் வருகின்றார், வந்து ஜுமாவை நிறுத்துங்கள், ஜுமா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஜுமாவை நிறுத்துங்கள் என்று பெரும் கூச்சலிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தின வரலாறும் எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியில, எங்களுடைய நாட்டில நடைபெறாமல் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத் கொடுக்க வேண்டும். அத்தனை கலந்து கொண்ட அத்தனை பேருடைய ஜுமாவும் அன்றைய தினம் பாழாக்கப்பட்டு விட்டது. அன்றைய தினம் நன்மைகள் யாருக்குமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அல்லோல கல்லோல சகோதரர்களே, அந்த வெள்ளிக்கிழமையுடைய தினம் ஜுமா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒருவர் வருகின்றார், வந்து குறுக்கிட்டு மிம்பருக்கு பக்கத்திலே இமாம் மிம்பருக்கு இமாமுக்கு சொல்கின்றார், ஜுமாவை நிறுத்துங்கள். அவருக்கு என்ன உரிமை இருக்கின்றது? ஏன் என்ன உரிமை இருக்கின்றது ஜும்மாவை நிறுத்தச் சொல்வதற்கு? எல்லோருக்கும் எல்லோருடைய ஜும்மாவையும் அவர் பாழடித்து விட்டார். அந்த வரலாறு அப்படியான சோகமான கவலையான, அதாவது என்றுமே வாழ்க்கையிலே மறக்க முடியாத சம்பவங்களும் எங்களுடைய நாட்டில் நடைபெறாமல் இல்லை. கணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். ஜும்மாவை அலட்சியம் செய்தால் என்ன தெரியுமா நடக்கும்? ஒருவர் ஒரு இன்டர்வியூக்கு போகின்றார், அதாவது வெள்ளிக்கிழமையுடைய தினம் போகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் பதில் சொல்லி விடுகின்றார். 2 நாள், 3 நாள், 4 நாள் பார்க்கின்றார், எந்த பதிலுமே வரவில்லை. கோல் எடுக்கின்றார், கோல் எடுத்து கேட்கின்றார். அவர்கள் சொல்லுகின்றார்கள், எங்களுக்கு தெரியாது, உங்களை செலக்ட் பண்ணி இருக்கின்றதா இல்லையா என்ற விடயம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் இன்டர்வியூ போர்டில் தான் விசாரிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்டர்வியூ போர்டுக்கு இன்டர்வியூ செய்தவர்களுக்கு கண்ணியத்துக்குரியவர்களே, அவர் கோல் எடுத்து கேட்கின்றார், நான் இன்டர்வியூக்கு வந்தேன், நீங்கள் கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் சரியான பதிலை சொன்னேன், ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, எந்த ஆன்சரும் இல்லை, எனக்கு எந்த கோலும் வர இல்லை, அதனால தான் கோல் எடுத்தேன். அதற்கு பின்னால் அந்த இன்டர்வியூ போர்டில் உள்ளவர்கள், அந்த இன்டர்வியூ செய்தவர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா? நீங்கள் வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் இன்டர்வியூக்கு வந்தீர்கள், நீங்கள் அற்ப பணத்துக்காக, அதாவது அற்ப காசி, ஒரு சொற்ப காசிக்காக வேண்டித்தானே உங்களுடைய ஜும்மாவை கூட நீங்கள் ஜும்மாவுக்கு கூட செல்லாமல் வந்தீர்கள். அப்படி என்றால் நீங்கள் எங்களுடைய கம்பெனியோடு எப்படி நேர்மையாக நடந்து கொள்வீர்கள்? உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணவில்லை என்பதாக சொன்னார்கள். கணித்து கூறியவர்களே, நாங்கள் ஜும்மாவை அலட்சியம் செய்தால் உலகத்தில் இவ்வாறு தான் நடக்கும். இன்று அதிகமான வாலிபர்கள், அதிகமான எமது சமூகம் ஜும்மாவை விட்டும் தூரமாகி விட்டார்கள். ஜும்மாவுக்கு இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால விரல் விட்டு எண்ணக்கூடிய சகோதரர்கள் மாத்திரம்தான் பள்ளி வாயிலுக்கு செல்கின்றார்கள். ஏனைய அதிகமான 100க்கு 90 வீதமான வாலிபர்கள் வெளியிலே அவர்களுடைய நேரத்தை, ஜும்மாவுடைய நேரத்தை கழிக்கின்றார்கள். அரட்டை அடித்துக் கொண்டு அவருடைய ஜும்மாவுடைய நேரத்தை கழிக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதாவது உலக அழிவும் ஏற்படக்கூடியது இந்த ஜும்மாவுடைய நாள். சகோதரர்களே, நீங்கள் பள்ளி வாயிலுக்கு வெளியே இருந்து கொண்டோ இப்படியாக அரட்டை அடித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் உலக அழிவுடைய நேரம் அந்த நேரத்தில் வந்துவிட்டால் உங்களுடைய நிலைமை என்ன? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுக்கு ஒரு குறுகிய கால ஒரு வாழ்க்கையை, ஷோர்ட் லைஃப் சகோதரர்களே, குறுகிய ஒரு கால வாழ்க்கையை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையை நாங்கள் நல்ல முறையில் கழித்து மௌத்துக்கு பின்னால் நீண்ட நெடிய வாழ்க்கை இருக்கின்றது, அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு விடயத்தையும் சொல்லுகின்றேன்.
வெளிநாடுகளில் தொழில் நிமித்தமாக பணம் சம்பாதிப்பதற்காக, அதாவது அரபு நாடுகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், ஏனைய நாடுகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். நான் உறுதியாக சொல்லுகின்றேன், அவர்கள் ஒரு வருடம் அல்லது 2 வருடம் அவர்கள் வெளிநாடுகளில் தொழில் நிமித்தமாக இருந்தால் ஒரு 10 ஜுமாவுக்கு கூட சென்றிருப்பார்களா என்பது ஒரு சந்தேகமான ஒரு கேள்வியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நானும் மத்திய கிழக்கு நாட்டிலே வேலை செய்தவன், அதே போன்று ஏனைய நாடுகளில் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்றவன். அந்த அடிப்படையிலே வைத்து சொல்கின்றேன். பணம், பணம், பணம் மட்டும் எங்களுடைய நோக்கம் அல்ல சகோதரர்களே. வெள்ளிக்கிழமை என்னோடு வேலை செய்யக்கூடிய எத்தனையோ பிற நாடுகளை சேர்ந்தவர்கள் எத்தனையோ ஜும்மாக்கள் பால் எத்தனையோ மாதங்கள் ஜும்மா இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஜும்மாவுடைய நேரத்தில் தூக்கம் சகோதரர்களே, அவருடைய டியூட்டி நைட் டியூட்டி. அதனால கண்ணியத்துக்குரியவர்களே, ஜும்மாவுடைய நேரத்தில் 6 மாதம் 7 மாதம் ஒரு ஜும்மாவுக்கு கூட போகாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியானவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஜும்மாவுடைய தினத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தி இதற்கு பிறகாவது வரக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால சென்று பள்ளி வாயில்ல அந்த அமல் இபாதத் அனைத்தையும் செய்து அல்லாஹுக்கு சிறந்த அடியானாக மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் உண்மைக்கு உண்மையான முஃமின்களாக, உண்மைக்கு உண்மையான இஸ்லாமியர்களாக இருந்தால் உங்களுடைய துவாக்கள்ல சேர்த்து கொள்ளுங்க. பலஸ்தீன் மக்களை எவ்வளோ கஷ்டப்படுகின்றார்கள், வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். சின்ன பச்சிளம் குழந்தைகள், அந்த காட்சிகளை உண்மையிலே என்னால் என்றால் பார்க்கவும் முடியாது, என்னால் என்றால் பொறுக்கவும் முடியாது சகோதரர்களே. அந்த அளவுக்கு கஷ்டப்படுகின்றார்கள் அந்த பலஸ்தீனில். பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு விட்டது, பல அப்பாவி உயிர்கள் கொலை செய்யப்படுகின்றது தினந்தோறும் சகோதரர்களே. அவர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும். அவர்கள் எதற்காக வேண்டி போராடுகின்றார்கள்? அந்த மஸ்ஜிது நபவிக்காக வேண்டித்தானே அதாவது அந்த மஸ்ஜிது நபவிக்கு, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக வேண்டித்தானே அவர்கள் போராடுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, கட்டாயம் உங்களுடைய துஆக்கள்ல அவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக, எங்களுடைய மார்க்கத்தை பாதுகாப்பானாக. யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன் மக்களையும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் பாதுகாப்பாயாக. அந்த பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை அவசரமாக பெற்றுக் கொடுப்பாயாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.